இந்தியாவுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் Nirmala Sitaraman, அதே மாதிரி செபியுடைய இந்த madhabi puri buch, பாரத பிரதமர் Modi, அப்புறம் Adani குரூப், இப்படி ஒரு சங்கிலி தொடராக நடந்திருக்கிறது என்பதை இப்ப ராஜ்நாத் சிங்குடைய பாட்டுக்கு எச பாட்டு யார் பாடுறா? Adani உடைய டிஃபென்ஸ் உடைய சிஇஓ பண்றாரு. அப்ப ரெண்டு பேருக்குள்ள என்ன அக்ரிமெண்ட்? Adani டிஃபென்ஸ் வந்து எந்த அளவுக்கு உலக நாடுகள்ல ராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்த நிறுவனமா? திரு Rahul Gandhi அவர்கள் அனைவரும் கண்டிப்பாக பாருங்கள் என்று அந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறார். லட்சக்கணக்கில் மக்கள் பார்த்திருக்காங்க. இந்த மூன்று நாட்கள்ல வந்து பல லட்சம் பேர் அதை பார்த்திருக்காங்க, கமெண்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அதிர்ச்சிங்க. ஆமாங்க, டைரக்டா சைனா கம்பெனிக்கு டெண்டர் கொடுத்துருக்காங்க குஜராத் கவர்மெண்ட். ஜம்மு காஷ்மீர்ல வந்து இது மாதிரி பண்ணதுல அவங்க பிளாக் லிஸ்ட் ஆனது எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தல். இதை தாண்டி ஒண்ணு இருக்கு. இதுக்கே நீங்க அப்படியாங்கிறீங்களா? இதை தாண்டி சொல்றவங்க கேளுங்க, நான் சொல்லல.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான விசிகாவின் பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவே வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கையில ஒரு கிடுகிடுத்ததை நம்ம கடந்த கால வரலாற்றை பார்த்திருக்கோம் தேர்தலுக்கு முன்னாடி. அதே மாதிரியா Modi சார்ந்த டாக்குமெண்ட்ரியும் வெளியிட்டது பிபிசி. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்தியாவோட மிக முக்கியமான பிரதான கட்சியோட தலைவர் திரு Rahul Gandhi அவர்கள் வெளியிட்ட ஆடியோக்கள் இன்னைக்கு மறுபடியும் பூதாகரமா வெடித்து சிதறி இருக்கிறது, பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக ஆன்லைன், அதாவது குறிப்பா பங்கு மார்க்கெட்டோட தலைவராக இருக்கக்கூடிய Madhabi Puri Buch அப்படிங்கிற அந்த நிர்வாகி தான் இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க பேசும் பொருளா மாறி இருக்கிறார். பல்வேறு Adani க்கு சாதகமான பல்வேறு முடிவுகளை எடுத்திருப்பதாகவும், அந்த மாதவி புச் பூரிங்கிற பேருக்கே பல பண பரிவர்த்தனை வந்திருப்பதும், புதிதாக போலியான செல் கம்பெனி உருவாக்கி இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. என்ன நடக்கிறது? இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நானும் அந்த திரு Rahul Gandhi அவர்கள் வெளியிட்ட இந்த காணொலியை பார்த்தேன். பெரும் அதிர்ச்சி. ஏற்கனவே ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் அடிப்படையில செபியை எப்படி இந்த Modi சர்க்கார் கையாண்டது, Security Exchange Board of India பங்கு வர்த்தகத்தை வந்து திறம்பட நிர்வகிக்க வேண்டிய அந்த பொறுப்பில் உள்ள செபியுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய Madhabi Puri Buch எந்த அளவுக்கு பங்கு வர்த்தகத்தை Adani க்காக வந்து என்ன செஞ்சார், வளைத்து நெறித்து Adani யை உலக கோடீஸ்வரராக ஆக்க வேண்டும் என்பதற்கு எப்படியெல்லாம் உதவி இருக்கிறார் என்பதெல்லாம் அந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் அறிக்கை சொன்னது.
ஆனா இன்றைக்கு Rahul Gandhi வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ பார்த்து அதை தாண்டி இருக்கிறது. உண்மையிலேயே பெரிய அதிர்ச்சி. ஆமாமா, இது நாட்டுடைய அந்த ஒரு செக்யூரிட்டியே வந்து நாட்டுடைய பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் பார்க்கிறேன். ரொம்ப அதிர்ச்சிங்க. வந்து இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் வந்து மிக நிதானமா நீங்க வந்து இதை பா கண்டிப்பா அந்த அந்த காணொலி நீங்க பார்க்க வேண்டும். என்னன்னா நாற்பத்தி ஐயாயிரத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி பதினாலு கோடி ரூபாய், forty one thousand eight hundred fourteen, நாற்பத்தி ஒன்னாயிரத்தி எட்நூத்தி பதினாறு கோடி ரூபாய்
ஓ
பத்து Adani கம்பெனி கம்பெனிகளுக்கு வந்து தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது மியூச்சுவல் ஃபண்டுங்கிற பேரால. அதை செய்தது யாரு? இந்த Madhabi Puri Buch, செபி உடைய சேர்மன். எப்படி பண்ணிருக்கிறாரு? பல்வேறு ஃபேக் கம்பெனி, பொய்யான கம்பெனிகளை உருவாக்கி, உதாரணமா சிங்கப்பூர்ல, மொரீசியஸ்ல சில கம்பெனிகள்லாம் உருவாக்கி அங்கிருந்து இதை வந்து ஷேர் மார்க்கெட்ல நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னு பண்ணனா அங்க போய் பார்த்தா அப்படி ஒரு கம்பெனியே இல்லை, எல்லாம் ஃபேக் அக்கௌண்ட்.
ம்
உதாரணமா ஒரு சாம்பிளா சொல்றாங்க கேளுங்களேன். ஒரு கணவர் பேர்ல அகோரா அட்வைசரி பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனிக்கு ஓனர் யாரு அப்படின்னு பார்த்தா தவால் புச், மாதவி பூரி புச் உடைய கணவர் தவால் புச். இவர் தான் அந்த கம்பெனிக்கு ஓனர்.
ஓ
இந்த கம்பெனியுடைய ஷேர் இருக்கும்ல, அந்த கம்பெனி ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கம்பெனி வர்த்தகம் பண்ணுதுன்னா அந்த கம்பெனிக்குடைய ஓனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான ஷேர் வந்து ஓனர்ஷிப் யாரு கையில இருக்குன்னா இதே மாதவி பூரி புச் கையில இருக்கு. அப்ப செபியுடைய சேர்மனா இருந்து கொண்டு தன் கணவன் மீது பினாமியாக கம்பெனி திறந்திருக்கிறார்.
ஓ
திறந்த மட்டும் செய்யல, மகேந்திரா அண்ட் மகேந்திரா போன்ற இந்தியாவுடைய வளர்ச்சியில மிக பெரும் பங்கு வகிக்கக்கூடிய டாடா மாதிரி மகேந்திரா கம்பெனி பெரும் பங்கு வகித்த கம்பெனி தானே, அதனுடைய ஷேர்களை எல்லாம் அங்க என்ன செஞ்சிருக்காங்க, டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. அதற்காக வேண்டி இவர் என்ன செய்யறாரு, சம்பளம் வாங்குறார். இப்படி சம்பளம் வாங்கியிருக்கிறோம் என்று சொல்லி தன்னுடைய கணவன் கம்பெனிக்கு, Adani உடைய கம்பெனிக்கு தரகு வேலை பார்த்ததிலேயே கையும் களவுமாக மாட்டிருக்கிறார். சற்றப்ப முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கார். இந்த மாதவி பூரி புச் வந்து கடந்த மூன்று டு நான்கு வருஷத்துல அவர் சம்பாதித்தது முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் என்று திட்டவட்டமாக வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இதை Rahul Gandhi அவர்கள் வந்து வீடியோ பதிவாக வெளியிட்டிருக்கிறார். சரி, ஏதோ ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, கமிஷன் வாங்கியிருக்காரு, இந்திய பொருளாதாரத்தை வளர்ச்சி தெரிச்சிருக்காருன்னு மட்டும் பார்த்தோம்னா அதே பெரிய குற்றம். அதை தாண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்
இந்தியாவுடைய அந்த அந்த இந்த கட்டமை, ராணுவ கட்டமைப்பை எல்லாம் வந்து கேள்விக்குறியாக்குற விஷயம்லாம் அது இருக்கிறது. உண்மையே அதிர்ச்சி தான் இருக்கு.
ஓகே, அது என்ன நீங்க ராணுவ ராணுவத்திலே கூட ஒரு அச்சுறுத்தலான ஒரு சந்தேகத்தை எழுப்புறீங்க. அது என்ன வகையான தில்லுமுள்ளு நடந்துக்கிறது? Adani எப்படி இப்படி இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரரானார்? உலகத்தின் மூன்றாவது பணக்காரராக எவ்வளவு குயிக்கா எப்படி முன்னேறினார்? குறிப்பா அதுவும் கொரோனா காலகட்டத்தோட பாத்தீங்கன்னாக்கா அவரோட வளர்ச்சி மிக அபரிதமாக இருந்தது. இப்ப இன்னமும் வேற என்ன சம்பவங்கள், ஆதாரங்கள் வெளியிட்டு இருக்காங்க?
இந்த காணொலியில நம்ம பார்த்த வரையில கல்வன் பள்ளத்தாக்கு இருக்கு பாருங்க. நீங்க ரெண்டு விஷயத்தை எழுப்பி இருக்கிறீங்க. கொரோனா காலத்துல Adani எப்படி பணக்காரனானார், ராணுவத்திற்கு என்ன சேலஞ்சு, இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு என்ன அச்சுறுத்தல், ரெண்டு கேள்வி எழுப்பியிருக்கிறீங்க. அதை தான் அந்த அந்த மிக முத்தாய்ப்பாக Rahul Gandhi வந்து அந்த வீடியோ பதிவு சொல்கிறது. கல்வான் பள்ளத்தாக்கு இருக்கு இல்லையா, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில சீன நம்முடைய இந்திய ராணுவமும் சீன ராணுவம் வந்து மிகப்பெரிய கடும் சண்டை நடந்த பள்ளத்தாக்கு அந்த லடாக்கை தாண்டி அங்க அந்த இமாச்சலை தாண்டி இருக்கக்கூடிய அந்த கல்வன் பள்ளத்தாக்கு. இந்திய ராணுவமும் சீனா ராணுவமும் மோதி கொண்டிருக்கிறது. கொரோனாவுடைய காலகட்டம். அந்த நேரத்துல ஏப்ரல் ஆறாம் தேதி ஹவாய் என்று சொல்லக்கூடிய ஒரு சைனாவுடைய கம்பெனி பிஎம் கேர் ஃபண்டுக்கு ஏழு கோடி ரூபாய் அனுப்பியிருக்கிறது. இது அந்த வீடியோல சொல்லப்படுது. ஏன் பள்ளத்தா கல்வான் பள்ளத்தாக்குல ரெண்டு நாளும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. ஏன் ஒரு சைனா கம்பெனி ஏழு கோடி ரூபாயை பிஎம் கேர்ஸ்ல வந்து வைக்கணும்? நம்ம சைனாக்காரன் அந்த அளவுக்கா நம்ம மேல வந்து பிஎம் கேர்ஸ் Modi ஜி மேல அவ்வளவு பற்று கொண்டவனா இருக்கிறான், இந்திய நாட்டு மேல அவ்வளவு பற்றா இருக்கிறது என்று ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த ஆய்வு அடிப்படையில பாத்தீங்கன்னா ஆறு மாநிலங்கள் கொரோனா வைரஸால அந்த கோவிட் நைன்டீனால பாதிக்கப்பட்டு இந்தியாவே அல்லோல கொல்லோலப்பட்டு கொண்டிருக்கும் போது குஜராத்ல இருந்து China company smart meter tender அப்படின்னு சொல்லி ஒரு சைனா கம்பெனிக்கு பல கோடி ரூபாய்க்கு டெண்டர் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மூளையாக செயல்பட்டது யாருன்னா ஒன்றிய அரசும் இந்த சிபியுடைய சேர்மன் Madhabi Puri Buch. இது எல்லாம் இன்னைக்கு வெளியே வருகிறது.
சைனாவிற்கேவா சீனாவிற்கேவா?
ஆமா, இப்போ இதெல்லாம் ஆமாங்க, டைரக்டா சைனா கம்பெனிக்கு டெண்டர் கொடுத்துருக்காங்க குஜராத் கவர்மெண்ட். ஜம்மு காஷ்மீர்ல வந்து இது மாதிரி பண்ணதுல அவங்க பிளாக் லிஸ்ட் ஆனது எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தல். இதை தாண்டி ஒண்ணு இருக்கு. இதுக்கே நீங்க அப்படியாங்கிறீங்களா? இதை தாண்டி சொல்றவனு கேளுங்க. நான் சொல்லல, நீங்க Rahul Gandhi உடைய ட்விட்டர் பக்கத்துக்கு போங்க, அந்த வீடியோவை வந்து அவர் இன்னும் பின் பாயிண்ட் பண்ணியிருக்கிறார். திரு Rahul Gandhi அவர்கள் அனைவரும் கண்டிப்பாக பாருங்கள் என்று அந்த வீடியோவை பதிவிட்டிருக்கிறார். லட்சக்கணக்கில் மக்கள் பார்த்திருக்காங்க. இந்த மூன்று நாட்கள்ல வந்து பல லட்சம் பேர் அதை பார்த்திருக்காங்க, கமெண்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அதிர்ச்சிங்க. உதாரணமா அடுத்து சொல்றேன் கேளுங்க. ராஜ்நாத் சிங் யாரு? நம்முடைய அஹ், ராணுவ அமைச்சர். அவரு அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். இதான் நம்ம வந்து போற போக்குல படிச்சது. இந்த வீடியோவை பார்த்த பிறகுதான் ஆஹா அட பாவிகளா இப்படி இல்லாம இருக்கா அப்படின்னு நமக்கு என்ன தோணுது. Private sector must lead in India's defence innovation. இனி இந்தியாவுடைய ராணுவ கட்டமைப்புல ராணுவ தொழில்நுட்பத்துல தனியார் கம்பெனிகள் தனியார் நிறுவனங்கள் தலையிடும், அவர்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க என்று ஒரு அறிக்கை விடுறார். யாரு? ராஜ்நாத் சிங்.
உடனடியாக அந்த அறிக்கை நடத்த கொஞ்ச நாள்ல எக்கனாமிக் டைம்ஸ்ல, இந்தியா ஃபுல்லா படிக்கக்கூடிய ஒரு பத்திரிகை எக்கனாமிக் டைம்ஸ்ல Adani டிஃபென்ஸ் உடைய சிஇஓ, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், அவர் ஒரு அறிக்கை விடுகிறார். We are making big investment in defence sector in next ten years. நாங்க இந்தியாவுடைய ராணுவ கட்டமைப்புல அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு நாம என்ன செய்ய போறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம், முதலீடுகளை நாங்கள் பண்ண போகிறோம் சொல்கிறார். இப்ப ராஜ்நாத் சிங்குடைய பாட்டுக்கு எச பாட்டு யார் பாடுறா? Adani உடைய டிஃபென்ஸ் உடைய சிஇஓ பண்றாரு. அப்ப ரெண்டு பேருக்குள்ள என்ன அக்ரிமெண்ட்? Adani டிஃபென்ஸ் வந்து எந்த அளவுக்கு உலக நாடுகள்ல ராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்த நிறுவனமா? ராணுவ கவச வாகனங்களை எல்லாம் அவங்க உற்பத்தி உற்பத்தி செஞ்சிருக்காங்களா? அது அனுபவம் இருக்கிறதா? அது எப்படி Adani டிஃபென்ஸ்ங்கிற அந்த Adani கம்பெனிக்கு மட்டும் எப்படி வந்து இந்திய ராணுவத்தை ஒதுக்குனாங்க? ஏற்கனவே வந்து இந்திய ராணுவத்துக்கு தளவாடங்களை வழங்கக்கூடிய, அந்த போர்க்கருவிகளை வழங்கக்கூடிய துப்பாக்கி உள்ளிட்ட அந்த அந்த வாகனங்களை, அந்த கருவிகளை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய இந்தியாவுடைய நிறுவனங்கள் எங்க போச்சு? இதை அந்த Rahul Gandhi உடைய அந்த பதிவு கேள்வி கேட்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா போர்ட்டை வித்த மாதிரி, ஏர்போர்ட்டுகளை, விமான நிலையங்களை வித்த மாதிரி, துறைமுகங்களை வந்து Adani Adani க்கு தாரை வார்த்தது போல இப்ப இந்தியாவுடைய இராணுவத்தையும் தாரை வார்க்கிறார்கள் என்கிற ஒரு அபாயகரமான செய்தியை திரு Rahul Gandhi அவருடைய வெளியிட்ட அந்த வீடியோ பதிவு மூலமா நமக்கு தெரிய வருகிறது.
ஓகே, வேற இதுல இதர செய்திகள் வேற என்னென்னலாம் வந்து அந்த பங்கு மார்க்கெட்ல ஊழல் நடந்திருக்கிறது, அந்த மாதவி மாதவி பூரி பூச்சுங்கிறவ யாரு, இன்னும் எவ்வளவு காலம் அவங்க பதவி இருப்பாங்கன்ற கேள்வி இருக்குது. அவங்க வந்து யாருமே வந்து பேசக்கூடாது, அவங்களை பேச அவங்களை யாரும் என்கொயரி பண்ண முடியாது, அவங்க பதவி விட்டு தூக்க முடியாதுங்கிற ஒரு செய்தியெல்லாம் வெளிவருது இல்லையா? அப்ப அந்த பெண்மணி குறித்து ஏன் வழக்கு தூக்குறாங்க கேள்வியா இருக்குது. அவங்களுடைய பின்புலங்கள் இன்னும் என்னென்ன தகவல் இருக்கு?
ஆக்சுவலா அவங்க ஒரு பெரிய பிக் ஷாட்லாம் ஒண்ணும் கிடையாது. மாதவி பூரி புச்சை பொறுத்தவரையில வந்து BJP உடைய சர்க்கார் ரெண்டாயிரத்தி பதினாலு வந்த பிறகுதான் அவங்க சீனுக்குள்ளே வர்றாங்க. தவால் புச்சி ஏற்கனவே இந்த மாதிரி பைனான்ஸ் செக்டர்ல வந்து இந்த மாதிரி தொழில்துறையில வந்து அவர்கள் பைனான்ஸ் லெவல்ல இருந்த ஒரு ஆள் தான். இந்த பிரச்சனையை கிளப் Rahul Gandhi என்ன செய்யறார், எதிர்க்கட்சி தலைவராக ஆன பிறகு மிகப்பெரிய அளவுக்கு ஆஹ் பார்லிமெண்ட்ல பாராள நாடாளுமன்றத்துல கிளப்புகிறார். எழுச்சி தமிழர் திருமா உட்பட பல எம்பிக்கள், ஆ ராசா, கனிமொழி அக்கா, ஈவன் நம்ம பி சிதம்பரம், தமிழ்நாட்டில் சேர்ந்த எல்லா எம்பியிலும் இதை கேட்கிறாங்க கேள்வியா. கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தி இதுக்கு வந்து வாயடைச்சாங்க. கடைசியில பார்லிமெண்டரி ஜாயிண்ட் கமிட்டிக்குள்ள அனுப்ப வேண்டிய இந்த சப்ஜெக்டை பார்லிமெண்ட் நாடாளுமன்றத்துடைய விவகாரத்துல பைனான்ஸ் செக்டர் இருக்குல்ல, அவங்க கிட்ட வந்து இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க என்று மாதவி பூரி புச்சுக்கு வந்து என்ன செய்யுது ஒன்றிய சர்க்கார் மெசேஜ் அனுப்புறாங்க. அப்ப இவங்க போய் அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணணுமா இல்லையா? தொடர்ச்சியா வாய்தாக்கு மேல வாய்தா, வாய்தாக்கு மேல வாய்தா, வாய்தாக்கு மேல வாய்தா.
அவங்க போய் என்ன செய்ய மாட்டேங்காங்க, அந்த எதிர்கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு இது வரைக்கும் பதில் சொல்லவில்லை. இது ஒன்று. இவங்க யாருன்னு கேட்டீங்க பாத்தீங்களா, இவங்க யாருன்னு தெரிஞ்சுப்போம். பாம்பே ப்ராப்பர்ட்டி இப்படி ஒரு கம்பெனியை வந்து உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி ஒக்காடு, ஒக்காடின்னு சொல்லுவாங்க, ஒக்காடு அந்த கம்பெனிக்கு ஒரு வீடுகளை வாடகைக்கு விட்டுருக்காங்க. இது வந்து செபியுடைய சேர்மன் செய்யற மாதிரியா இருக்கு. இந்த தரவுகளை பாக்குறதுக்காக அங்க போயிருக்க. இப்படி வீட்டுக்கு வாடகைக்கு விட்டதுல ரெண்டு ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் வந்து சம்பாதிச்சிருக்கிறாங்க. அது எப்படி சம்பாதிச்சாங்கன்னா, இப்படிலாம் வீடு வாடகைக்கு இருக்கு பாம்பேல.
ம். ம்.
பாம்பேங்கிறது வீடு வாடகைக்கு கிடைக்க ரொம்ப கஷ்டம்ல. அப்ப வந்து அந்த கம்பெனில இந்த மாதிரி வீடுகள்லாம் இருக்கிறது, நீங்க பிளாட் சிஸ்டம் இருக்கு, அங்க போய் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி செபியில இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டர் எல்லாம் வந்து இவரா போன் போட்டு சொல்றது, உங்களுக்கு வீட்டுக்கு வாடகை வாடகைக்கு வீடு வேணுமா, அது பிளாட்டை நீங்க வாங்கிக்கிறீங்களா, சீப் ரேட்ல இருக்குன்னு.
ம்.
இந்த Broker மீடியேட்டர் பண்ணுவாங்கல்ல, இந்த நில Broker பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்களாவது ஒரு தொழில்துறையா பண்றாங்க.
ஓ. ம்.
சரி, ஏதோ கடன் உடனே வாங்கி தன் பெண்டாடிய பிள்ளைகளை மனைவி மக்களை காப்பாற்ற அடிப்படையில அந்த பிசினஸ் பிசினஸ் தப்பு இல்லை. ஆனா செபின்னு சொல்லக்கூடிய இந்தியாவை வந்து அந்த உலுக்கிக்கூடிய இந்தியாவுடைய ஷேர் மார்க்கெட்ல மிகப்பெரிய தலைமைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒரு சேர்மன் இந்த வேலையை செய்யலாமா?
ம்.
இதான் கேள்வி. அது மட்டும் இல்லாம இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ், அவருக்கு மட்டுமே தெரிய வேண்டிய தெரிந்திருக்க வேண்டிய சில தகவல்களை வெளியே லீக் அவுட் பண்ணியிருக்காரு.
ஓ. யாருக்கு?
யாருக்கு லீக் அவுட் பண்ணியிருக்காரு? Adani கம்பெனிகளுக்கு, கார்பரேட்டுகளுக்கு. எப்படி? இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒரு நீங்க ஒரு கம்பெனின்னு வைங்க, ARAKALAGAMனு வச்சுக்கிறோம், ARAKALAGAM news. இந்த ARAKALAGAM news ஒரு கம்பெனி, இதுக்குரிய ஷேர், ஒரு ஷேருடைய வேல்யூ ஆயிரம் ரூபாய் நிர்ணயிக்கிறே வைங்க. மக்கள் எல்லாம் ஷேரை வாங்குறாங்க. உண்மையிலேயே அந்த ஷேருடைய வேல்யூ ஆயிரம் ரூபாய் தானா அல்லது நூத்தி ஐம்பது ரூபாயா அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அந்த ஓனருக்கும் இந்த செபியுடைய அந்த சேர்மன் Madhabi Puri Buch தெரியும்.
ஆமா.
இப்படிப்பட்ட வைட்டல் இன்ஃபர்மேஷன்ஸ், முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாம் Adani க்கு தாரை வார்த்திருக்கிறார். எப்படி?
ஓ.
இந்தந்த கம்பெனிகள்லாம் திவாலாக போகிறது, எனவே அந்த கம்பெனி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருங்க, உண்மையிலேயே அந்த ஷேர் அவ்வளவு கிடையாது. எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் இது. Adani Adani கேபிட்டல்ஸ் ஃபண்டு பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் ஷேர், முப்பதாயிரம் ரூபாய் ஷேருங்கிறாங்க. உண்மையிலேயே அது இருபதாயிரம் ரூபாய் கிடையாது, இருபதாயிரம் ரூபாய் கிடையாது. ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ரூபாய் தான் வேல்யூ இருக்கும். Adani யை உலக பணக்காரனாக வந்து காமிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஷேரை வந்து என்ன செய்யணும், ரொம்ப கூட்டி காமிக்க வேண்டும். அப்போதுதான் எல்ஐசி போன்ற பொதுத்துறைகளிலிருந்து என்ன செய்ய முடியும், இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்க முடியும். சொல்றது புரியுதா? Adani வந்து மிகப்பெரிய பணக்காரர், அவருக்கு சொத்து மதிப்பு இருக்கிறது, ஷேர்லயே இவ்வளவு வச்சிருக்கிறாரு, பல்லாயிரக்கணக்கான கோடி வச்சிருக்காரு, எனவே அவருக்கு கடன் கொடுங்க, இந்த மாதிரி எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால கடன் கொடுப்பாங்க. எல்ஐசி உடைய பணத்தை எடுத்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு மஞ்சள் நோட்டீஸ் நீட்டிடுவாங்க, கடனை அடைக்க முடியவில்லை.
ஓ
உடனே வந்து பாரத பிரதமர் Modi என்ன சொல்லுவாரு, கடை தள்ளுபடி பண்ணுகிறோம் பத்தாயிரம் கோடி, யாருக்கு? Adani கேபிட்டலுக்கு.
ஓ
இப்படி இந்தியாவுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் Nirmala Sitaraman, அதே மாதிரி செபியுடைய இந்த madhabi puri buch, பாரத பிரதமர் Modi, அப்புறம் Adani குரூப், இப்படி ஒரு சங்கிலி தொடராக நடந்திருக்கிறது என்பதை Rahul Gandhi அவர்கள் வெளியிட்ட அந்த காணொலி வந்து மிக தெளிவாக சொல்கிறது. நிறைய எக்கச்சக்கமான மேட்டருக்கு இதே போதும்னு நினைக்கிறேன். இப்படி நாட்டை வந்து நாசமாக்கி இருக்கிறாங்க என்று சொல்லியிருக்கிறார்.
ஓகே
எந்த அளவுக்கு மக்கள் அடுத்த கட்ட அடுத்த சில நாட்கள்ல நிச்சயமா இது பேசுபொருளாகுமே நினைக்கிறேன்.
ஓகே இது வந்து இந்தியாவையே ஹிண்டன்பர்க் அறிக்கையும் பிபிசி டாக்குமெண்ட் எப்படி உலுக்கியதோ அதுபோல் Rahul Gandhi மிகப்பெரிய ஒரு வீடியோ ஆதாரங்கள் வெளியிட்டிருக்கிறார். இது மக்களிடையே எப்படி எதிர்வினையாற்றிய தெரிகிறது. இது விசாரணை அமைப்புகளும் குறிப்பாக உச்சநீதிமன்றம் போன்றவைகள் கையில் எடுத்து சுயமோட்டாவாக விசாரிக்குமா என்று தெரியவில்லை. அப்படி ஒரு வேளை எடுக்கும் பட்சத்தில் Modi பதவி கூட பறிபோகும் என்று கூறுகிறார்கள். அதுவும் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. உங்களுடைய அடுத்த அத்தனை ஆதாரங்களையும் மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி.
நன்றி.